அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது ரைஸ் லீஃப் மைட் அல்லது பேனிக்கல் மைட் என்று சொல்லக்கூடிய நெல் இலை சிலந்தி. இது ஒரு மிக முக்கியமான பூச்சிகள் அல்லாத உயிரினம். தற்போது கோடைக்குருவை, அதாவது நவரை பயிரில் இந்த சீதோஷ நிலையில் மிக அதிகமாக தென்படுகின்றது. இந்த இலை சிலந்தி இலையின் அடிப்புறத்தில் தனியாக முட்டையிட்டு வைக்கும். இதனுடைய இளம்பருவம் நிம்ஃப் என்று பெயர். அடல்ட்டு இரண்டுமே சாறை உறிஞ்சக்கூடியது. சாறை உறிஞ்சுறதன் காரணமாக இலையெல்லாம் மஞ்சள் ஆகிடும். மிக முக்கியமாக இது காற்றின் மூலமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அடுத்தடுத்த காட்டுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கும். பச்சையம் சுத்தமாக இல்லாமல் போயிடும் இலையில. கையில் வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா, அதாவது கையில் அந்த இலையை உருவுனோம்னாவே கையில் வந்து வெள்ளை கலரில் அப்படியே ஒட்டும். இது மிக முக்கியமான ஒரு பூச்சிகள் அல்லாத சாறு உறிஞ்சும் வகையை சார்ந்தது. இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு சிலந்தி கொல்லிகளான டைகோஃபால் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி அல்லது வெட்டபிள் சல்ஃபர் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு மூணு கிராம் அல்லது ஃபென் பைராக்சிமேட் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி அல்லது ப்ராபகேட் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி அல்லது ஸ்பைரோமெசிஃபன் என்று சொல்லக்கூடிய சிலந்தி கொல்லி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி அவற்றுடன் அவசியம் ஒட்டுப்பசை கலந்து தெளிப்பதன் மூலம் இவற்றினை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.